ஏன் இருக்கிறப்போ ஒழுங்காக இருக்கலாம் இல்லையா? ராங் ஏஜில் நியாய தீர்ப்பு வந்த மாதிரி ஆகிடும். 55 வயசுக்கு இல்லை 50 வயசுக்கு மேலே துணை இழந்துட்டாங்கன்னா, ஆண்கள் சொல்கிறேன், 50 வயசுக்கு மேலே கல்யாணமும் பண்ண முடியாது, தனியாகவும் இருக்க முடியாதுன்னு வச்சுக்கோங்க. அப்போ என்ன இருக்குது, எப்படி இருக்கும் வாழ்க்கை? அப்போ தெரியும் துணை இருந்ததுடைய நாட்களினுடைய இனிமை என்ன, தனிமையினுடைய கொடூரம் என்ன. ஊழியத்துக்கு போனால் கூட பொண்டாட்டியோட போனப்போ தான் மரியாதைலாம் இருந்துச்சு. இப்போ தனியாக இருக்கிறப்போ என்னதான் இருந்தாலும் ஒரு ஆண் தானே, அந்த பேச்செல்லாம் வரும். இப்போ தெரியவே தெரியாது, 30 வருஷம் தெரியாது, 20 வருஷம் தெரியாது. கூட ஆள் இருக்கிறப்ப விஷயமே தெரியாது. நல்ல பிரசங்கம் நல்ல சபை இருக்கிறப்ப தெரியவே தெரியாது. அந்த போதகருக்கும் அந்த விசுவாசிக்கும் பெரிய இடைவெளி வந்து அந்த விசுவாசி எங்கேயோ போய் சொருகி கொண்டு சிக்கி கொண்டு தேவ செய்தி கேட்க எங்கேயாவது போகிற பொழுது தான் தெரியும், ஐயோ என் போதகர்னு பேச்சை கேட்காம போனேனே, போதகருடைய கடிந்து கொள்ள கேட்காம போனேன்னு, இங்கெல்லாம் வித்தியாசமாக இருக்குதே அப்படி சொல்ல நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். இஷ்டப்போல வாழ்கிற ஜனங்க இருக்கிறாங்க இல்லையா, தேவ ஊழியத்தை ஆதாயத்தோட செய்கிறவர்கள் இருக்கிறாங்க இல்லையா. இதில் பெரிய டிராபேக்கு, நோயில் தோக்கலை, பேயில தோக்கலை, அசுத்தத்தை தோக்கலை, ஆனால் குடும்பத்தில் தோத்துட்டான். இது சபைக்குள்ளே நடந்து கொண்டிருக்குது. உங்கள் குடும்பத்தில் மனைவி வீட்டில் பேசாமல் இந்த காரியத்தெல்லாம் செஞ்சு உங்கள் அம்மா வீட்டு ஜனங்க வந்தாலும் சரி, உங்கள் அண்ணன் வந்தாலும் சரி, உங்கள் ஜனங்கள் யார் வந்தாலும் சரி, உண்மையிலே வராத தெரியலன்னா அது விஷயம் வேற. அப்பயாவது அந்த அந்த பெண் எதிர்க்காவது ரெண்டு திட்டு திட்டணும், ஏன்டா வரைய ஃபோன் பண்ணிட்டு வர மாட்டேன், இல்லை இல்லை விடுங்க திட்டாதீங்க அப்படின்னு அந்த அம்மா சொல்லணும். ஹெல்த்தி ஃபேமிலிக்கு இது டிப்ஸு. அப்படியா வந்துட்டியா, ஏய் அதை செய், ஏய் இதை செய்யினா அவ்வளோதான், அது வச்சு செஞ்சிடும். நம்மள சமையலில் செய்யாது இருக்காது, செய்வாங்க, அது வேறு மாதிரி செஞ்சுட்டு போடுவாங்க, செய்வன மாதிரி செஞ்சிருவாங்க ஏதாவது ஒன்று. அவன் போய் ரத்தம் வாந்தி தான் எடுக்கணும். அப்புறம் பன்னீரை கேட்பீங்க, அப்புறம் கண்ணீராக இருக்கும், அப்புறம் தண்ணீரை கேட்பீங்க, அப்புறம் அது பன்னீராக இருக்கும். இந்த மாதிரி நிறைய விஷயம் நடக்கும். சமையலில் வச்சு நியாயம் தீர்த்துட்டாங்களா அவ்வளோதான். ஃபுட் அண்ட் அப்புறம் பெட்டில் உங்களை நியாயம் தீர்க்கிறது, ஃபுட்டில் அவனை தீர்த்துறது, பெட்டில் உங்களை நியாயம் தீர்ப்பாங்க. ஒரு வாரம் மேலே ஆகும். ஆகாஷ் ராஜாவே தோத்துருவா வீட்டில் ரொம்ப ஆட்டம் போட்டான், விருந்து வச்சு கண்டுபிடிச்சிட்டாங்கன்னு இல்லை, விருந்து வச்சு கூட இதுக்கு புத்தி இல்லை. இப்படிப்பட்ட ஒரு விஷயம் நடந்து கூட இவ்வளோ பெரிய அவமானம் தெரியுமா ஆகாஷ் ராஜாக்கு? அது பத்தாதுக்கு அந்த அம்மா வந்து எல்லாம் பெண்கள் மாநாடு நடத்துது. அங்கே என்ன சொல்லும், என்ன மதிக்கவே இல்லை என் புருஷன், என்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டான், நீங்களாம் வந்திருக்கிறீங்களேடி, அக்கா அக்கான்னு கூப்பிட்றீங்க, என் மேலே உண்மையிலேயே அக்காவாக இருந்தா அப்படின்னுச்சுன்னா ஒரு பொண்ணு கண்ணீர் விட்டுதான் போதும், ஓராயிரம் பொண்ணுங்களுக்கு சேர்ந்துரும். ஜாக்கிரதை. அங்கே மகளிர் சங்கம் இருக்குது, பெண்கள் மாநாடு எல்லாம் நடத்துவாங்க, எல்லாம் இருக்குது. ஆம்பளைங்களுக்கு ஒன்றும் இல்லையா? கர்த்தரே நித்திய வெளிச்சமாக இருப்பார். அப்புறம் பைபிளும் கையுமா தான் இருக்கிறோம் நம்ம. ஜாக்கிரதையாக நடந்துக்கோங்க. வாய் இருக்குது, கையில் பணம் இருக்குது, அதிகாரம் இருக்குன்னு ஆட்டம் போட்டிங்கன்னா அம்புட்டு தான்.